July மாதம் 5ஆம் தேதி மாலை 7 மணி அளவில் தலைநகர் குலுங்குகிற அளவில் ஒரு மாபெரும் படுகொலையை கயவர்கள் கோழைத்தனமாக நடத்திய நிகழ்வை நம் மனதை விட்டு இன்னும் அகலாமல் இருக்கிறது. காரணம், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஜூன் மாதம் 28ஆம் தேதி என்னிடத்திலே 11:30 மணிக்கு காலையில் பேசினார். கள்ளக்குறிச்சியில் நடந்த சாராய மரணங்களை பற்றியும் அங்கே நடந்த ஒரு சில சம்பவங்களை பற்றியும் என்னிடத்திலே கேட்டு தெரிந்து கொண்டார். எப்பொழுது ஊருக்கு வருகிறீர்கள் என்று கேட்டார். நான் சொன்னேன், 3ஆம் தேதி நிச்சயமாக வந்து விடுவேன் என்று நான் அவரிடத்திலே சொன்னேன். 3ஆம் தேதி வந்ததற்கு பிறகு குறிப்பாக வியாழக்கிழமை வந்து காலையில் நான் அண்ணனுக்கு தொடர்பு எடுக்கிறேன். 2 முறை அவரை அழைப்பு கொடுக்குறேன், எடுக்கலை. வெள்ளிக்கிழமை காலையில் அழைப்பு கொடுக்குறேன், எடுக்கலை. ஆனால் வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி அளவில் மீண்டும் ஒரு அழைப்பை கொடுக்கலாம், அண்ணனை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஏனோ தெரியவில்லை, அந்த அழைப்பை கொடுக்க முடியாமல் போனது. ஆனால் 7 மணிக்கு படுகொலை செய்யப்பட்ட அந்த செய்தியை வந்து கண்களாலும் காதுகளாலும் தெரிந்து கொண்டபோது நெஞ்சம் படபடத்து குமுறி அழத் தொடங்கினேன். என் மீது மிகுந்த பற்றும் பாசமும் உள்ளவர். பல முறை எனது இல்லத்திற்கு வந்து சென்றிருக்கிறார். என் மகனோடு விளையாடி இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் இன்று எனக்கு இல்லாதது பெரிய இழப்பாக நான் இழந்து தனி ஒருவனாக திரிகிறனோ என்கிற மனோநிலை தான் என்னுள் ஓடிக்கொண்டிருக்கிறது. எனக்கும் அவருக்குமான பழக்கம் ஒரு 3 ஆண்டுகள் தான், நிறைய வருடங்கள் இல்லை. ஆனால் ஒரு ஆளுமை மிக்க அற்புத பேராற்றல் மிகுந்த பெருந்தலைவனை நாம் இழந்து நிற்கிறோம் என்பதை நினைத்து பார்க்கிற போது என்ன சொல்வது என்றே தெரியாமல் திகைத்து போய் நிற்கிறேன். அண்ணன் என்றோடு நம்மளை விட்டு பிரிந்து 40 நாட்களை கடந்து போய்விட்டது. என்ன நடந்தது? முதலில் கயவர்கள் அண்ணனை தீர்த்து கட்ட வேண்டும் என்பதற்காக ஓராண்டு காலம் முன்பே பல்வேறு நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டிருப்பதாக அவர்கள் ஒத்துக்கொண்டதாக காவல்துறை நம்மிடத்திலே அறிவித்தது. பொதுவாக ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கு பட்டினப்பாக்கம் கடற்கரையிலே வைத்து கடந்த ஆண்டு படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலையில் ஈடுபட்டவர்களுக்கு புகலிடமாக ஆம்ஸ்ட்ராங் விளங்கினார் என்று போலீஸ் தரப்பிலே சொல்லப்பட்டது. எப்பொழுது? அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு. ஆற்காடு சுரேஷ் படுகொலை என்போது அண்ணன் பெயரை ஏன் காவல்துறை சேர்க்கவில்லை? உண்மை இல்லை, அதனால் சேர்க்கவில்லை. பாம் சரவணன் போன்றவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு அரணாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான் இருக்கிறார் என்கிற கதையை காவல்துறை கட்டவிழ்த்து விட்டது. அன்றைய தினம் 7 மணி அளவில் புன்னை பாலுனுடைய தலைமையில் வழக்கறிஞர் திமுகவை சேர்ந்த அருள், புன்னை பாலு, திருவேங்கடம் உள்ளிட்ட 8 பேர்கள் அங்கே வந்து ஜொமட்டோ நிறுவனத்தினுடைய சீருடையில் அந்த அண்ணனுடைய வீட்டு அருகிலே இருக்கிற ஒரு பிரியாணி கடை, பெரிய பிரியாணி கடை இருக்கிறது. அங்கே எப்பொழுதும் பரபரப்பாக கூட்டம் காணப்படும். அண்ணனுடைய வீட்டிற்கு பக்கத்திலே தான் அந்த பக்கம் வந்து புத்தர் விகார் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பக்கம் கட்சியினுடைய தலைமை அலுவலகம் இருக்கிறது, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைமை அலுவலகம். அண்ணன் வந்து நீண்ட நாட்களாக மனதில் வைத்திருந்த ஒரு விஷயம், ஒரு நல்ல வீடு கட்ட வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டு கொண்டிருந்தார். அந்த அடிப்படையில் தான் பழைய வீட்டை இடித்து விட்டு புதிய வீடை கட்டுவதற்காக தயார் நிலைப்படுத்தி கொண்டிருந்தார். அடித்தளங்களிட்டு பில்லர்கள் எழும்புகிற ஒரு சூழலில் தான் பிரத்யேகமாக தங்குவதற்காக கீழ்த்தள பகுதியை உருவாக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அந்த கீழ்த்தள பகுதியிலே காங்கிரீட் அன்றுதான் போடப்பட்டு கொண்டிருந்தது. போட்டு முடித்தார்கள். எல்லா வேலையும் முடிந்து கொண்டிருக்கிற நேரத்தில் பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும், ஆகையால் போய் அவர்கள் பார்வையிட்டு சம்பளத்தை கொடுத்து விட்டு வர வேண்டும் என்று வீட்டிலே அந்நியாரிடத்திலே சொல்லிவிட்டு ஒரு கால் மணி நேரத்தில் இது போன்ற சம்பவத்தை அந்நியார் காதிலே கொண்டு போய் சேர்க்கிற அவல கொடுமை. புன்னை பாலுவனுடைய தலைமையிலான படை அங்கே வந்து அண்ணனை முதன் முதலாக திருவேங்கடம் என்கிற நபர்தான் முதுகிலே கத்தியை வைத்து வெட்டுகிறார், அருவாளை வைத்து வெட்டுகிறார். அதற்கு பிறகு கழுத்திலே வெட்டு விழுகிறது. அதற்கு பிறகு காலிலே ஓட முடியாமல் வந்து காலிலே வெட்டி சிதைக்கிறார்கள். அதற்கு பிறகு தலையிலே பலவந்தமாக தாக்கி படுகொலை செய்யப்படுகிறார்கள். இந்த பரபரப்பான செய்திகள் ஓடிக்கொண்டிருக்கிற போதே 7 மணிக்கு அண்ணனுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக அப்பல்லோ மருத்துவமனைக்கு அவசர அவசரமாக கூட இருந்தவர்களை கொண்டு போய் சேர்க்கிறார்கள். ஆனால் அதற்குள் முடிந்து விட்டது என்று மருத்துவர்கள் அறிவித்து விடுகிறார்கள். சென்னை நகரம் மிக மோசமாக குலுங்குகிறது. அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த காலகட்டம். மணித்துளிகள் வாரியாக மரண செய்தி அகில உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் மத்தியில் போய் சேர்கிறது. தமிழ்நாடே பதற்றமாகிறது. பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய தொண்டர்கள் ஆங்காங்கே களத்திலே அறவழி போராட்டத்தில் இறங்குகிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பதாகைகள் வைப்பதும் ஆங்காங்கே திடீர் திடீரென்று போராட்டங்களை நடத்துவதுமான செய்திகள் ஊடகங்களில் வெளிவந்து கொண்டிருக்கிற சூழலில் கொலையாளிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு 8 பேரை அண்ணா நகர் K4 காவல் நிலையத்திலே வந்து சரணடைந்தார்கள் என்று முதல்ல அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து காவல்துறை இல்லை இல்லை நாங்கள் தான் பிடித்தோம் என்று ஆரம்பத்திலேயே இரண்டு விதமான செய்திகளை வெளியிட்டார்கள். அங்கே நமக்கு சந்தேகங்கள் எழத் தொடங்கியது. அதற்கு பிறகு அவர்களை காவலில் எடுத்து விசாரிக்க வேண்டும் என்றெல்லாம் மன்றாடினார்கள். அண்ணன் வெள்ளிக்கிழமை இரவு இறந்து விடுகிறார். சனிக்கிழமை முழுவதும் அவரது உடல் எங்கே விதைக்கப்பட இருக்கிறது என்பதை அறிவதற்காக போராட்டம் நடக்கிறது. அவருடைய பூத உடலை மரியாதை செலுத்துவதற்காக பெரம்பூர் பகுதியில் அவர் வாழ்ந்த பகுதியில் அவருடைய உடலை அரசாங்க பள்ளிக்கூடத்தில் அந்த மைதானத்திலேயே அவர் வைக்கப்படுகிறார். ஆயிரக்கணக்கானோர் வந்து அஞ்சலி செலுத்துகிற நிகழ்வும் நடந்தது. மீண்டும் சட்ட போராட்டங்கள் தொடங்குகிறது. எங்கே அண்ணனை விதைப்பது? புத்தவிகாருக்கு அருகிலே அவரை விதைத்து விடலாமா, அல்லது கட்சியினுடைய தலைமையிடத்திற்குள்ளேயே இருக்கிற இடத்திலே விதைத்து விடலாமா, வேறு பல இடங்களில் அவரை விதைத்து விடலாமா என்று பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் முடிவெடுக்கிறார்கள். அந்நியார் முடிவெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் சென்னை மாநகர கமிஷனர் மற்றும் ஆணையர் அவர்களிடத்திலே பேசி இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் சட்ட ரீதியான போராட்டத்தை எப்படி கையாள வேண்டும் என்பதை வழக்கறிஞருக்கு அறிவுறுத்தியதும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற சூழலில்தான் ஞாயிற்றுக்கிழமை மதியம் நீதிமன்றத்தால் ஒரு தீர்ப்பு வருகிறது. என்ன தீர்ப்பு என்றால், அந்நியார் அவர்கள் தேர்வு செய்த இடமாம், அந்த இடத்திலே அண்ணனை விதைப்பதற்கான முன்னேற்பாடுகளை தொடங்கலாம் என்று உயர்நீதிமன்றம் சொன்னதற்கு பிறகு அண்ணனை கிட்டத்தட்ட செங்குன்றம் தாண்டி ஒரு அழகான அற்புதமான அந்த புழல் ஏரியினுடைய மேற்கு கரைப்பகுதியில் அண்ணனை விதைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடந்தது. இதெல்லாம் நாம் பார்த்ததுதான். இப்போ நம்ம என்ன சந்தேகத்தை கிளப்புறோம்னு சொன்னால், முதல்ல காவல்துறை வந்து கைது செய்ததா அல்லது சரணடைந்தார்களா என்பதை தெளிவாக விளக்க வேண்டும். இன்னொன்று, அண்ணன் மரணத்திற்கு பிறகு அண்ணன் வெள்ளிக்கிழமை இறக்கிறார் என்றால் அடுத்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா திருச்சியை மையமாக வைத்து வாழ்ந்து கொண்டிருந்த பிரபல ரவுடி தாதா என்றெல்லாம் அழைக்கப்பட்ட துரை என்கிற துரைசாமியை புதுக்கோட்டை திருவரங்குளம் ஆரஸ்வதி யூக்கலிப்டஸ் காடுகளில் வைத்து என்கவுண்டர் என்கிற முறையில் போலீஸ் சுட்டுக் கொள்கிறது. ஏன் சுட்டுக் கொன்றார்கள் என்றால், தீபக் ராஜா படுகொலையில் சம்பந்தப்பட்ட அருணுக்கு தங்க இடம் கொடுத்தவர் இந்த துறைதான், ஆகையால் இவரை சுட்டுக் கொன்றோம் என்று காவல்துறை அறிவித்தது. அங்கே ஒரு மிகப்பெரிய சந்தேகம் நமக்கு எழுகிறது. ஏனென்றால் இந்த துறை என்கிற துரைசாமியும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்வதற்கு முதல் வெட்டாக வெட்டிய திருவேங்கடமும் சிறை நண்பர்கள், இருவரும் ஒருவருக்கொருவர் மணிக்கணக்கிலே பேசிக்கொள்வார்கள் என்கிற செய்தியெல்லாம் நமக்கு கிடைத்தது. துரை என்கிற துரைசாமியை திருச்சியிலிருந்து அவர்கள் வீட்டில் இருந்து கோவை விசாரணைக்காக அழைத்து செல்கிறோம் என்றுதான் காவல்துறை அவரை அழைத்து சென்றதாக வீட்டிலே உள்ள உறுப்பினர்கள் சொல்லுகிறார்கள் இன்றளவும். அப்பொழுது துரை என்கிற துரைசாமியினுடைய அக்காமையனையும் அழைத்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் துரையை வந்து திருவரங்குளம் வனப்பகுதிக்குள் கொண்டு போய் சுட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அதில் ஒளிந்திருக்கிற மர்மங்கள் என்ன? ஆக இரண்டாவது முறையாக காவல்துறை நம்மளையெல்லாம் சந்தேக கேள்வி எழுப்ப வைத்திருக்கிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை அவருடைய உடலை உடனடியாக ஆலங்குடி மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறார்கள். அதற்கு பிறகு அங்கிருந்து புதுக்கோட்டை அரசினர் பொது மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு போய் அங்கே பிரேத பரிசோதனைக்காக வைக்கிறார்கள். சனிக்கிழமை உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் அண்ணனை முதன் முதலாக வெட்டிய திருவேங்கடத்தை போலீஸ் கஸ்டடியில் இருந்த திருவேங்கடம் தப்பித்து சென்று விட்டான் என்று சொல்லி ஆவடியிலிருந்து கிட்டத்தட்ட திருநின்ற ஊரை தாண்டி அவன் போய் ஒரு அந்த ஷீட்டால் உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு அறை, அந்த அறைக்குள்ளே அவன் ஒளிந்திருந்ததாக காவல்துறை வட்டாரம் அறிவித்தது. அங்கே வைத்து அவன் அதிகாலை பொழுதுகளில் 5:30 மணிக்கு என்கவுண்டர் செய்யப்படுகிறான். காவல்துறையை பார்த்து நான் கேட்கிறேன், மிக முக்கிய குற்றவாளிக்கு கைவிலங்கு ஏன் போடவில்லை? மிக முக்கியமான குற்றவாளி எப்பொழுதுமே வந்து ஒரு கொலை வழக்கிலேயோ அல்லது முக்கியமான வழக்கிலே சம்பந்தப்பட்டவர்களை எப்படி அவர்கள் கழிவறைக்கு அனுப்புவார்கள் என்றால், எனக்கு கூட அது நடந்திருக்கிறது. உள்ளாடைகளிலிருந்து ஒரு ஆடைகள் இல்லாமல் நிர்வாண கோலத்தோடு கழிவறைக்கு அனுப்புவார்கள். நாம் கழிவறை இருக்கிற போது ரெண்டு பக்கமும் காவல்துறை நிற்கும். நாம் கழிவறை இருந்து முடித்ததற்கு பிறகு உள்ளாடைகள் போட்டு மேலாடைகள் போட்டு வெளியிலே கைப்பிடியாக பிடித்து கொண்டு வருவார்கள். அப்படிப்பட்ட காவல்துறை திருவேங்கடத்தை கைவிலங்கில்லாமல் காலைக்கடன் கழிப்பதற்காக ஒரு புதருக்குள் போனார், அங்கிருந்து தப்பித்து ஓடிவிட்டார் என்றெல்லாம் போலீஸ் கதை கட்டியது. அதற்கு பிறகு 5:30 மணிக்கு அந்த திருவேங்கடம் என்கிறவனை என்கவுண்டர் செய்தார்கள். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையை அங்கேயே கொலை செய்திருக்கிறது காவல்துறை. அந்த விசாரணையை கொலை செய்திருக்கிறார்கள். முக்கியமான குற்றவாளியாக இருக்கிற திருவேங்கடத்தை ஏன் அவசரமாக என்கவுண்டர் செய்யப்பட வேண்டும்? இப்பொழுது புன்னை பாலு, அதற்கு அடுத்தாற் போல வழக்கறிஞர் அருள் போன்றவர்கள் எல்லாம் முதலில் 5 நாள் கஸ்டடி எடுத்தார்கள். அந்த 5 நாள் கஸ்டடியில் தான் திருவேங்கடம் படுகொலை செய்யப்படுகிறார். அடுத்து 3 நாள் நீதிமன்றம் கொடுத்தது, எடுத்தார்கள். இப்பொழுது 5 நாள் கொடுத்திருக்கிறார்கள். ஆக 13 நாட்கள் கஸ்டடியிலே எடுத்து விசாரணை செய்கிற அளவுக்கு முக்கியமான கொலையாளிகள், முக்கியமான கொலை என்று போலீஸ் தரப்பில் சொல்லப்பட்டாலும் திருவேங்கடத்தை அவசரமாக கொலை செய்தது. அதற்கு முன்னால் அவரிடம் இருக்கிற முக்கிய செய்திகள், அவர் வைத்திருந்த என்னென்ன செய்திகள், என்னென்ன செயற்பாடுகள் என்பதையெல்லாம் விசாரிக்காமலேயே காவல்துறை அவரை வந்து சுட்டு கொன்றது. அதற்கு பிறகு பார்த்தோமேயானால் வந்து கைபேசிகள் வந்து ஒரு ஆற்றிலே, கொசஸ்தலை ஆற்றிலே கண்டெடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 6 கைபேசிகள். அதிலே அவிழாத முடிச்சுகள் நிறைய இருக்கிறது என்று காவல்துறை அறிவித்தது. கொலையாளிகள் பயன்படுத்திய அந்த அருவாள்கள் எல்லாம் செங்குன்றம் பகுதியிலே திமுக கிளை செயலாளர்கள் வீடுகளிலே இருந்ததை காவல்துறை தான் எடுத்து கண்டுபிடித்து அந்த உரியவர்களை கைது செய்திருக்கிறது. இதுவரை காவல்துறை 23 பேரை நாம் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் கைது செய்திருக்கிறது. இப்போ நாம் ஏற்கனவே முதலில் எழுப்பிய சந்தேகம் ஒன்று, சரணடைந்தார்களா அல்லது நீங்கள் பிடித்தீர்களா என்கிற கேள்வி. அடுத்து, திருவேங்கடத்தை ஏன் என்கவுண்டர் செய்ய வேண்டும்? 2. மூன்றாவது, இப்பொழுது பார்த்தீர்களேனால் வரிசையாக கைது செய்யப்பட்டார்கள். அந்த காலகட்டத்தில் அண்ணன் இறந்த ஒரு 10 நாட்களுக்குள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேற்கு மகளிரணி மாவட்ட செயலாளர் அஞ்சலை, அதற்கு பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய சென்னையினுடைய பகுதி பொறுப்பாளர் மலர்கொடி, அவருடைய மகனோடு படித்த தமிழ் மாநில காங்கிரஸை சேர்ந்த ஒரு நபர் என்றெல்லாம் இப்படி ஒவ்வொருத்தராக வந்து கைது செய்தார்கள் காவல்துறை. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மணலி சிவா வழக்கறிஞர், இதுவரை 6 வழக்கறிஞர்கள் இதில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆக காவல்துறை என்ன செய்கிறது என்றால் ஒவ்வொருவரையும் கைது செய்து பரபரப்பான செய்தியை இந்த உலகத்திற்கு வழங்குகிறது. ஆனால் உண்மை குற்றவாளிகள் இன்னும் வெளியில் மறைந்துதான் இருக்கிறார்கள் என்கிற சந்தேகத்தை நாம் தொடர்ந்து எழுப்பி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீர்களேயானால் சீசிங் ராஜா, சம்பவம் செந்தில் என்ற இருவரை தேடுகிறோம். அதில் சீசிங் ராஜா ஆந்திரா பகுதியிலே இரண்டாவது மனைவியோடு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்கிற செய்தி அறிந்த காவல்துறை உடனடியாக அங்கு போய் சுற்றி வளைக்கிற போது அவர்களே அறிவிக்கிறார்கள், நாங்கள் சீசிங் ராஜாவை நெருங்கிவிட்டோம் என்று அறிக்கை கொடுக்கிறார்கள். இந்த அறிக்கை நிச்சயமாக சீசிங் ராஜாவினுடைய கண்களுக்கு படாமல் தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. சம்பவம் செந்திலே நாங்கள் வந்து நாகாலாந்து முதல் அது மட்டுமல்ல பக்கத்து நாடான நேபாளம் வரை நாங்கள் தேடி இருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு நேபாளம் வழியாக அல்லது இலங்கையின் வழியாக அவர் வந்து வெளிநாடுகளுக்கு தப்பித்து சென்றிருக்கிறார் என்று காவல்துறை வட்டாரங்கள் அறிவித்தது. ஆனால் இப்பொழுது நேற்றைய தினம் ஒரு செய்தியை காவல்துறை கசிய விட்டிருக்கிறது. மும்பையில் வந்து சம்பவம் செந்தில் அடைக்கலமாயிருக்கிறார் என்றெல்லாம் ஒரு செய்தியை கசிய விட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, அண்ணனை படுகொலை செய்தவர்கள் என்று சொல்லப்படுகிற 8 பேருடைய புகைப்படங்களை உருவாக்கி யார் யார் எந்தெந்த இடத்திலே வெட்டினார்கள், யார் எப்பொழுது அருவாளை ஓங்கினார்கள் என்று அம்பு குறியிடப்பட்டு காவல்துறை வந்து திருவேங்கடத்தை என்கவுண்டர் என்கிற முறையில் படுகொலை செய்யப்பட்ட 6வது மணி நேரத்திலேயே ஹெல்மெட் தலைக்கவசம் அணிந்தவர்களுடைய முகப்பாவனைகளை முகத்தை வைத்து இவர்தான் இவர்தான் என்று காவல்துறை வட்டாரங்கள் வெளியிட்டது. அதிலும் நமக்கு பெரிய பெருத்த சந்தேகம் இருக்கிறது என்றே சொல்லலாம். இப்படி அடுக்குமுறையாக ஒவ்வொருத்தரையும் கைது செய்தார்கள். கைது செய்து கைது செய்து உலகத்தில் மிகப்பெரிய பரபரப்பை உருவாக்கி மக்களிடத்திலே ஒரு பதற்றத்தை தோற்றுவித்தார்கள் காவல்துறை. அதற்கு பிறகு இப்பொழுது என்ன நடக்கிறது என்றால், சுற்றி சுற்றி இந்த அருள் வழக்கறிஞரை விசாரிக்கிற போது வந்து பல விஷயங்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது என்றெல்லாம் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்து, இன்றைக்கு வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணி முதன்மை செயலாளர் அஸ்வத்தமனை வந்து கைது செய்திருக்கிறார். இந்த அஸ்வத்தமன் யார் என்றால், முன்னாள் பிரபல வடசென்னையினுடைய தாதாவாக ரவுடியாக இருந்த நாகேந்திரன் என்பவருடைய மகனாக இவர் வந்து இன்றைக்கு காட்சி தருகிறார். நாகேந்திரனுக்கு ஏற்கனவே வந்து 2 மகன்கள், ஒன்று அஸ்வத்தம்மன், இன்னொருத்தர் பேர் வந்து அஜித் ராஜா. 2 மகன்கள் இருக்கிறார்கள். இவர்கள் 2 பேருமே வழக்கறிஞருக்கு படித்தவர்கள். ஆனால் அஜித் ராஜா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர். இப்பொழுது இங்கே என்ன நடக்கிறது என்றால், வந்து இப்போ நேற்றைய தினம் வேலூர் சிறையிலே கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலம் சிறை கொட்டடியில் இருக்கிற நாகேந்திரன் இந்த கொலைக்கு மூளை செலவையாக இருந்து அங்குதான் திட்டங்கள் தீட்டப்பட்டது என்றெல்லாம் இப்பொழுது அறிவித்திருக்கிறார்கள். இப்போ நான் காவல்துறையை பார்த்து என்ன கேட்கிறேன் என்றால், இப்பொழுது நாகேந்திரனை கைது செய்வதற்கு அவர் அறையிலே போய் கதவுகளை ஒட்டி இருக்கிறது நோட்டீஸ். இப்போ சீசிங் ராஜாவுடைய கதை என்ன, அல்லது சம்பவம் செந்திலை காப்பாற்றுபவர்கள் யார், இதற்கு பின்னணியில் ஒளிந்திருப்பவர்கள் யார், இதற்கு பல கோடிகள் ஏன் பேரம் பேசப்பட்டது? இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சலை 50 லட்சம் செலவழித்ததாக சொல்லுகிறார்கள். அடுத்து 10 மலர்கொடி 50 லட்சம் என்று சொல்லுகிறார்கள். அதுக்கு பிறகு மணலி சிவா என்பவர் வீட்டிலிருந்து 9 லட்சம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் இப்படி சொல்கிறது. நேற்றைய தினம் இன்னொரு செய்தியை காவல்துறை கசிய விட்டது. திருவரங்குளம் வனப்பகுதியில் சுட்டுக் கொல்லப்பட்ட துறை என்கிற துரைசாமி வீட்டிலிருந்து 10 லட்சம் ரூபாய் பணத்தை வருமான வரித்துறை அதிகாரிகள் கைப்பற்றியதாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் எதற்காக இப்படி காவல்துறை வந்து அறிவித்தது? இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற மிகப்பெரிய ஆளுமை சக்திகள் யார் என்பதைத்தான் நாம் கேட்க இருக்கிறோம். ஆகையால் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கிற காவல்துறை 22 பேரை கைது செய்தது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் வந்து வேலூர் மத்திய சிறையிலே இருக்கிற முக்கியமான தாதாவை கைது செய்து வந்து இந்த வழக்கிலே சேர்த்திருக்கிறார்கள். இன்னும் நான் என்னுடைய கணக்குப்படி இன்னும் 20-30 பேரை கைது செய்வதற்கு காவல்துறை தயாராக இருக்கிறது என்றே சொல்லலாம். இதுவரை 200க்கும் மேற்பட்டவர்களை பிடித்து விசாரணை செய்ததில் முக்கியமான தடயங்கள் கிடைத்திருக்கிறதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இதற்கிடையில் நேற்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவரும் வடசென்னையினுடைய நாடாளுமன்ற வேட்பாளருமான பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த பால் கனகராஜ் என்கிற ஒரு மூத்த வழக்கறிஞர், இவர் ஏற்கனவே வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவராக சென்னை உயர்நீதிமன்றத்திலே பணியாற்றியவர். அவரை நேற்றைய தினம் சிபிசிஐடி விசாரணைக்கு அழைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட 7 மணி நேரத்திற்கு மேலாக அவரிடத்திலே கேள்விகள் கேட்டு துளைத்தெடுத்திருக்கிறது. பால் கனகராஜ் எதற்காக விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டார் என்று போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்ததென்றால், நாகேந்திரன் அவர்களுக்கும் சீசிங் ராஜா அவர்களுக்கும் அந்த சம்பவம் செந்திலுக்கும் வழக்கறிஞராக இவர்தான் வேலை செய்கிறார், இவர்தான் இந்த வேலையை தொடர்ந்து அவர்களுக்காக வாதாடி வருகிறார் நீதிமன்றத்தில் என்று சொன்னால், இது போன்ற மூத்த வழக்கறிஞர்கள் மிக மோசமான பதட்டத்தை அல்லது கொலைக்களத்தை உருவாக்கக்கூடிய நாகேந்திரன், சீசிங் ராஜா, சம்பவம் செந்தில் போன்றவர்களுக்கெல்லாம் இவர் வழக்கறிஞர் என்றால் காசு கிடைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்கிற நம்பிக்கையோடு தான் அந்த பால் கனகராஜ் அவர்கள் இந்த வேலையை செய்கிறாரா என்கிற கேள்வி நமக்குள் எழுகிறது. ஏனென்றால் அண்மையிலே பரோலில் வந்த வேலூர் சிறையிலிருந்து வந்த அந்த மிக முக்கிய குற்றவாளியாக இன்றைக்கும் சொல்லப்படுகிற நாகேந்திரன் அவர்களை அவரது இல்லத்திலே போய் பால் கனகராஜ் சந்தித்து பல மணி நேரம் பேசியிருக்கிறார், பல முறை பேசியிருக்கிறார் என்கிற செய்தியை இன்றைக்கு காவல்துறை வெளியிட்டிருக்கிறது. ஆக இன்னும் நான் சொல்லுகிறேன், பால் கனகராஜை தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் மர்மங்கள் அங்கேயும் ஒளிந்திருக்கிறது. காரணம் வழக்கறிஞர்கள் சங்க தலைவராக உயர்நீதிமன்றத்திலே தேர்வு செய்வதற்கு இதற்கு முன்னால் பால் கனகராஜ் தலைவராக இருந்தார். அதற்கு பிறகு இப்பொழுது ஒருத்தர் பால்ராஜ் என்கிற ஒருவர் தேர்வாயிருக்கிறார். அடுத்து தேர்தல் நடக்க இருக்கிறது. ஆகையால் ஏற்கனவே பால் கனகராஜ் தலைவராக இருந்த பொழுது இப்பொழுது தோற்கடிக்கப்பட்டார். தோற்கடிக்கப்பட்டதற்கு பின்னால் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான் நிறைய களப்பணிகளை செய்திருக்கிறார் என்று கருதியதால் இதே பால் கனகராஜ் கூட அங்கே நாகேந்திரனை தொடர்பு கொண்டு இந்த கொலைக்கான திட்டத்தை தீட்டியிருக்கலாமோ என்கிற சந்தேகம் நமக்கு எழுகிறது. ஆக காவல்துறை மிக முக்கியமான நெருக்கிய வட்டத்தில் இன்றைக்கு விசாரணை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் பாராட்டுகிறோம் என்றாலும் இன்னொரு பக்கம் நமக்கு அதிலே சந்தேகங்கள் இருக்கிறது. ஏனென்றால் அருள் என்கிற அந்த வழக்கறிஞரை இன்னும் தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அவனிடத்திலே மறைந்திருக்கிற செய்தி நான் நமது சேனலின் வாயிலாக சொல்லுகிறேன். முருகன் என்கிற வேலூரை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் இதில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார். அந்த முருகன் என்பவர் ஒரு தென் தமிழகத்தினுடைய முக்கியமான சாதிய தலைவராக இருக்கிறார். அவர் அண்மையிலேயே பாரதிய ஜனதா சார்பிலே போட்டியிட்டு தோல்வியை கண்டவர். அவருக்கு பாதுகாப்பு படை வீரராக இருக்கிற அந்த முருகனோடு நெருங்கிய தொடர்பில் அருள் இருந்திருக்கிறார் என்கிற செய்தி நம்மளுக்கு ஆடியோ மூலமாக ஆதாரப்பூர்வமாக நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்களேயானால் இந்த சம்பவம் செந்திலை தேடி தனி படை மும்பை சென்றிருக்கிறது. சீசிங் ராஜாவை தேடி தனி படை சென்றிருக்கிறது. இதுவரை 10 தனிப்படைகள் அமைத்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நேற்றைய தினம் வேலூர் சிறையிலே ஒரு கலகலப்பான நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. நாகேந்திரனை கைது செய்திருக்கிறது காவல்துறை. என்றாலும் கூட உண்மை குற்றவாளிகள் வெளியிலே வெளிச்சமாக தெரிகிறார்கள் என்பது நமக்கு கண்கூடாக தெரிகிறது. அண்ணனுடைய படுகொலையில் கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேல் பேரம் பேசப்பட்டிருக்கிறது. இதுவரை கொலையாளிகளுக்கு உரிய தொகையை கொடுக்காமல் இருக்கிறார்கள் உண்மையான குற்றவாளிகள். ஏனென்றால் கொடுக்க முடியாமல் தவிக்கிறார்கள். ஆனால் கொலை நடந்து முடிந்து விட்டது. கொலை செய்தவர்கள் இப்பொழுது ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியும் நமக்கு கிடைத்திருக்கிறது. இப்போ இவ்வாறான ஒரு சூழலில் நேற்றைய தினம் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆனந்தன் அவர்களுடைய தலைமையிலே வள்ளுவர் கோட்டத்திலே மிக பிரமாண்டமான ஒரு கண்டன பேரணி நடைபெற்றது. தீவிர விசாரணையை துரிதப்படுத்தப்பட வேண்டும், உண்மை குற்றவாளிகளை உலகத்திற்கு அறியப்பட வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் கோரிக்கை முழக்கங்களை வைத்திருக்கிறார்கள். இன்றைய தினம் நேற்று கலந்து கொண்ட 1500 பேர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காரணம், அனுமதி இல்லாத ஆர்ப்பாட்டத்தை இவர்கள் நடத்தினார்கள் என்று இன்றைக்கு காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கிறது. இதற்கு இடையில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய துணையர் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். உண்மை குற்றவாளிகள் வெளியில் இருக்கிறார்கள், அவர்களை உண்மையிலேயே உலகத்திற்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் பேசியிருக்கிறார்கள். காரணம், உண்மையான குற்றவாளிகள் முதலில் முதலாக நாம் சொன்னதைப் போல ஆர்த்ரா கோல்டு நிறுவனத்தில் இதில் அதிக பெரும் பங்கு இருக்கிறது என்று அவிழ்த்து விட்டார்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பழைய இரும்பு பொருட்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியும் வடசென்னை பகுதியிலே தான் இருக்கிறது. அதிலே அந்த ஸ்கிராப்டு என்கிற சொல்லப்படுகிற அதிலே கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம், அதிலே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தலையிட்டார்கள். ஆகையால் தான் சம்பவம் செந்திலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கும் பகை ஏற்பட்டது என்றெல்லாம் சொன்னார்கள். அடுத்து பார்த்தோமேயானால் இன்றைக்கு செங்குன்றம் பகுதிகளில் வந்து 155 ஏக்கர் ஒரு சேட்டுக்கு சொந்தமான இடத்தை விற்பனைக்காக வருகிற போது அவரிடத்திலே ஏக்கருக்கு 2 கோடி ரூபாய் வீதம் கேட்டதாகவும், அதில் ஒன்று எங்களுக்கு 10 ஏக்கர் நிலம் வேண்டும், அப்படி உங்களால் தர முடியவில்லை என்றால் 20 கோடி ரூபாய் எங்களுக்கு பணம் வேண்டும் என்று நாகேந்திரனுடைய தரப்பினர் கேட்டதாகவும், அதற்கு அந்த நில உரிமையாளர் நேரடியாக வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களிடத்திலே முறையிட்டதாகவும், ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உடனடியாக பசோத்தமனை கூப்பிட்டு இது வந்து அவர்கள் நேர்மையான முறையில் நியாயமான முறையில் அனைத்து பத்திரங்களும் அவர்கள் கையிலே இருக்கிறது, அவர்கள் எந்த விதத்திலும் போர்ஜரியாக இந்த இடத்தை விற்கவில்லை, தெளிவாக அதை வரையறுத்து விற்பதற்காக முன் வந்திருக்கிறார்கள். அவர்களிடத்திலே நீங்கள் போய் கமிஷன் கேட்பதும் அவர்களை மிரட்டுவதுமான ஒரு செயல் நல்லதல்ல என்று எச்சரித்திருக்கிறார். பசோத்தமன் அவர்கள் மாமா என்றே அழைக்கக்கூடிய அளவிற்கு பாசமாக பழகியவர் தான். ஆனால் கூட இருந்தே குழி பறித்திருக்கிறார்கள் என்கிற செய்தி இப்பொழுது கசிய விடப்பட்டிருக்கிறது. பசோத்தமன் அவர்கள் அண்ணன் அவர்களுடைய மகள் சாவித்திரி பாயினுடைய முதலாவது பிறந்த நாள் கடந்த மார்ச் மாதம் திருவேற்காட்டிலே நடைபெற்ற போது கூட நானும் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறேன். அந்த நிகழ்விலே இந்த பசோத்தமன் அஜித் ராஜா போன்றவர்களெல்லாம் அதிலே கலந்து கொண்டு அண்ணனுக்கு புத்தகங்களை பரிசாக கொடுத்த அந்த நிகழ்ச்சிகளையும் நாம் கண்ணார பார்த்தோம். ஆக அண்ணனுடைய கொலையில் இன்றைக்கு 23 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிற சூழலிலும் கூட பின்னால் இருந்து இயக்கிய மிகப்பெரிய அரசியல் ஆளுமை எவனோ ஒருவன் இருக்கிறான், அவன்தான் இந்த கொலைக்கான மூல காரணம், அவனை நோக்கித்தான் இந்த விசாரணை இருக்க வேண்டும். அப்படி அந்த விசாரணையை நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தோடு நிறுத்தி விடுவீர்களே ஆனால் அது வேங்கவயலில் சிபிசிஐடி செய்த பித்தலாட்டமும், கனியாமூர் பள்ளி கலவரத்தில் நடத்திய சிபிசிஐடியினுடைய பித்தலாட்டமும், கனியாமூர் பள்ளியில் தங்கை ஸ்ரீமதியினுடைய மரணத்தை கேவலப்படுத்தியது சிபிசிஐடி தான். இது போன்ற நிகழ்வுகளுக்கு அடுத்த நிகழ்வாக இது அமைந்துவிடக்கூடாது என்பதிலே தமிழ்நாடு அரசு உன்னிப்பாக இதை கவனித்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை பரிவர்த்தனையோடு அணுக வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இதோடும் இல்லை, சிபிஐ விசாரணை வேண்டும் என்று பிஎஸ்பி தலைவர்கள் எல்லாம் சொன்ன நேரத்திலேயே குறிப்பாக மாயாவதி அம்மையாரே சென்னையில் வந்து அரசிற்கு இதில் ஆட்சேபனை இல்லை என்றால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டியதானே என்றெல்லாம் அவர் பேசினார்கள். இதற்கு உள்ளே நாம் இன்னொரு செய்தியும் சொல்ல வேண்டும். திருச்சியிலே நடைபெற்ற KN Nehru அவர்களுடைய தம்பி படுகொலையில், ராமஜெயம் படுகொலையில் சிபிஐ விசாரணை இன்றும் கிடப்பில் தான் கிடக்கிறது. அதோடு மட்டுமல்ல, சங்கரசுப்பு வழக்கறிஞர் அவருடைய மகனின் படுகொலையிலும் சிபிஐ இன்னும் கிடப்பிலே தான் கிடக்கிறது. நாம் சிபிஐ நம்புவதா அல்லது சிபிசிஐடியை நம்புவதா என்றே கேள்விக்குறியால் களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். மக்கள் எழுப்புகிற கேள்விகள், அண்ணனுடைய படுகொலையை நடத்திய முதன்மை குற்றவாளியை A1 accused யார் என்பதை இந்த அகிலத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்றுதான் மக்கள் இன்று வரை போராடி கொண்டிருக்கிறார்கள். இதை அறிவிக்க வேண்டும், தமிழ்நாடு அரசு துரிதமாக கவனிக்க வேண்டும் என்றுதான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.